கண்ணியத்துக்குரியவர்களே, வல் ஹயாஉ கிஸ்மான், இதன் அடிப்படையில் வெட்கம் இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று ஹயா உன் ஜிபில்லி, யஅனி ஃபித்ரி, இயற்கையாக மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய வெட்கம். இரண்டாவது ஈமானோடு சேர்ந்த வெட்கம். இயற்கையாக மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய வெட்கம் என்ன? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்திலே அனுப்பி அந்த மரத்தை நெருங்காதீர்கள் என்று கட்டளையிட்டான். அவர்களோ ஷைத்தானுக்கு அடிபணிந்து அந்த மரத்தை நெருங்கினார்கள். அதன் காரணமாக அதில் இருப்பவற்றை புசித்ததால் அவர்களுடைய ஆடைகள் களையப்பட்டு நிர்வாணமாக ஆக்கப்பட்டார்கள். உடனடியாக அவர்களுடைய நிர்வாணத்தை மறைக்க வேண்டும் என்பதற்காக இலைத்தலைகளை கொண்டு அவர்கள் மறைத்துக் கொண்டார்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. இது அல் ஹயா உல் ஜிபில்லி, இயற்கையாக இருக்கக்கூடிய வெட்கம். இது எல்லோருக்கும் இருக்கும். தன் மறை உறுப்பை மறைக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்படாத தெரிவிக்க வேண்டாத உறுப்புகளை மறைக்க வேண்டும் என்ற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கும். ஆடைகளை கொண்டு தங்களை அலங்கரித்துக் கொள்கிறோம், அதனால்தான். ஆனால் இன்றைய காலத்தில் அந்த இயற்கையாக இருக்கக்கூடிய வெட்கம் கூட, தன்னுடைய மறை உறுப்புகளை மற்றவர்கள் பார்த்து விடக்கூடாது என்று இயற்கையாக இருக்கக்கூடிய வெட்கம் கூட பெண்களிடத்தில் குறைவதை பார்க்கிறோம், ஆண்களிடத்திலும் குறைவதை பார்க்கிறோம். அதனால்தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், முன்னால் உள்ள நபிமார்களுடைய வார்த்தைகளில் ஒன்று, இதா லம் தஸ்தஹி ஃபஸ்னஅ மா ஷி'த். வெட்கம் இல்லை என்றால் எதை வேண்டுமானாலும் செய்து கொள், நீ வெட்கப்படவில்லை என்றால் எதை வேண்டுமானாலும் செய்து கொள் என்று நபிமார்கள் சொல்லுவதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது இயற்கையாக மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய வெட்கம். இரண்டாவது அல் ஹயா உல் முக்தசப், அல் ஹயா உல் ஈமானி, ஈமான் சார்ந்த வெட்கம். அதை பற்றி தான் இன்றைய நேரத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். ஈமானுக்கும் வெட்கம் உண்டு. அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் பல ஹதீஸில், ஃபஇன்னல் ஹயா மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானில் ஒன்று. ஈமானும் வெட்கமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. ஒன்று உயர்ந்தால் இன்னொன்று உயரும், ஒன்று தாழ்ந்தால் இன்னொன்று தாழும். அந்த வெட்கம் என்ன? அந்த வெட்கத்தில் மேன்மையானது என்ன? அல் ஹயாஉ மஅல்லாஹ், அல்லாஹ்வோடு வெட்க குணத்தில் நடந்து கொள்ளுதல். சுப்ஹானல்லாஹ், ஈமானுடைய வெட்கத்தில் மேன்மையானது அது. ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹுவோடு வெட்கத்தோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாக நாம் இருந்தால் நாம் ஒருபோதும் தொழுகைகளை விட்டிருக்க மாட்டோம்.
அல்லாஹோடு வெட்க குணத்தில் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் எம்முடைய நாவுகள் பொய் சொல்லி இருக்காது, எம்முடைய நாவுகள் புறம் கூறி இருக்காது, எம்முடைய நாவுகள் பிறருடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருக்காது, எம்முடைய நாவுகள் பிறருடைய குறைகளை மக்களிடத்தில் கூறி இருக்காது, எம்முடைய நாவுகள் பிறருடைய மானங்களை பற்றி பேசி இருக்காது. ஏன்? எம்முடைய நாவுகள் தவறானதை, தவறான வார்த்தைகளை கூறியிருக்காது, எம்முடைய பார்வைகள் அசிங்கங்களை பார்த்திருக்காது, எம்முடைய செவிகள் அல்லாஹ் தடுத்ததை கேட்டிருக்காது. ஏன்? அல்லாஹுவை அறிந்தவர்கள் அவர்கள், அல்லாஹுவை அறிந்தவர்கள், அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகளை அறிந்தவர்கள் தான் வெட்கத்தோடு நடந்து கொள்வார்கள். ஏன்? அல்லாஹு அர் ரகீப், அல்லாஹ் கண்காணிக்கக்கூடியவன். அல்லாஹு அல் பசீர், அல்லாஹ் பார்க்கக்கூடியவன். அல்லாஹு அஸ்-சமீ, அல்லாஹ் கேட்கக்கூடியவன். அல்லாஹுடைய இந்த தன்மைகளை அறிந்தவர்கள் தனிமையில் இருக்கும்போது அல்லாஹுவை அஞ்ச மாட்டார்களா? அல்லாஹ் பார்க்கிறான் என்று அறிந்தவர் எப்படி பாவம் செய்வார்? எப்படி அசிங்கமான செயல்களை செய்வார் தனிமையில்? எப்படி அசிங்கமான செயல்களை பார்ப்பார் அறைகளில் உட்கார்ந்து கொண்டு? அசிங்கமான காட்சிகளை பார்க்கக்கூடிய பல வாலிபர்கள் உங்களிலே இருக்கலாம். போர்னோகிராபி, ஆபாச படங்களை பார்க்கக்கூடிய பழக்கம், மாஸ்டர்பேஷன், சுய இன்பம் காணக்கூடிய பழக்கம். அல்லாஹ் சுத்தமானவன், சுத்தமானதைத்தான் அல்லாஹ் அங்கீகரிப்பான், அசுத்தங்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. இப்படி அசுத்தமான, ஆபாசமான, அசிங்கமான காரியங்களை எப்படி அல்லாஹ் பார்க்கிறான் என்று அறிந்தவன் தனிமையில் செய்வான். ஒரு கேள்வியை கேட்கிறேன். அறைகளிலே உட்கார்ந்து ஒரு மனிதன் ஆபாச படங்களை ஒரு வாலிபன் பார்த்துக் கொண்டிருக்கிறான், அல்லது கழிவறையிலே உட்கார்ந்து ஒரு தவறான செயலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த அறைக்கு வெளியே அவருடைய தாயோ அல்லது அந்த வீட்டில் உள்ளவர்களோ ஒரு மனிதன் நடந்து வரக்கூடிய சப்தம் கேட்கிறது. அந்த மனிதனின் காலடி சப்தத்தை கேட்கிறான். அந்த அறையில் உட்கார்ந்து ஜன்னல்களை அடைத்து, கதவுகளை அடைத்து, யாரும் என்னை பார்க்கவில்லை என்று எண்ணி அசிங்கங்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதன் வெளியில் நடந்து வரக்கூடிய ஒரு சப்தம் கேட்டால் என்ன செய்வான்? ஐயோ, யாரோ வருகிறார்கள் என்று அதை அணைத்துக் கொள்வான். அப்படியா இல்லையா? அதை மூடி விடுவான், அதை மறைத்துக் கொள்வான். பார்ப்பது என்னவென்று அவர் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக. யா அஹி, யா உக்தி, இந்த செயலை செய்யக்கூடியவர்களே, என் சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் உங்களை பார்க்கவில்லையா அந்த நேரத்தில்? அல்லாஹ் உங்களை கண்காணிக்கவில்லையா அந்த நேரத்தில்? நீங்கள் கேட்கக்கூடிய அந்த அசிங்கங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறியாமலா இருக்கிறான்? அல்லாஹ்வுடைய பார்வையின் மகத்துவம் தெரியுமா எமக்கு? அலம் யஅலம், அல்லாஹ் சொல்கிறான், கால தஆலா அலம் யஅலம் அன்னல்லாஹ யரா. மனிதனை நீ அறியவில்லையா? அல்லாஹ் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் அறியவில்லையா அல்லாஹ் அவனை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று? தவறான காட்சியை பார்க்கக்கூடிய அடியானே, உன்னை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அலம் யஅலம் பிஅன்னல்லாஹ யரா. உன்னுடைய மொபைலில் உட்கார்ந்து கொண்டு எல்லா செக்யூரிட்டியோடும் நீ செய்யக்கூடிய அந்த தவறான உரையாடலை யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். அலம் யஅலம் பிஅன்னல்லாஹ யரா. அல்லாஹ் பார்க்கவில்லையா? அல்லாஹ் அதை அறியவில்லையா?